இப்போ நாங்கள் சாமன் சாமமாக எங்கே போய் கொண்டிருக்கிறோம்டா, எங்கே போகிறோம்? சென்ட்ரல் லண்டனுக்கு போகிறோம்.
ஏனென்று சொன்னால் இந்த போத்த சர்ப்ரைஸாக கேக் வெட்டணும்.
இது சர்ப்ரைஸ் இல்லை, இது இது சர்ப்ரைஸோட அது சொல்லாமல் செய்கிறதான் சர்ப்ரைஸ்.
இல்லை
சொல்லி கூட்டி கொண்டு போகிறது சர்ப்ரைஸ் இல்லை.
இல்லை, அப்படி சொல்லி அவங்க சொன்னவங்களும் அப்படி சொல்ல சொல்லி அதை நான் சொன்னேன்னா சர்ப்ரைஸாக.
லண்டனுக்கு போய் டவர் பிரிட்ஜில் போய் கேக் வெட்டிட்டு வர போகிறோம்.
ம்
என்ன பிரச்சனைனா இப்போ பதினோரு மணி ஆச்சு, பன்னெண்டு மணிக்கு போயிடுவோம்.
என்ன பிரச்சனை? ரெண்டு கிழமையாக கூட கடைகளுக்கு போனால் சாப்பாடெல்லாம் ஆறு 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 வேண்டுற போகிறோன்ட்டு பார்க்குற வேண்டுறது.
ஆ நீ வாங்கினி நீ வாங்கினி
இப்போ ரெண்டு கிழமையாக என்ன செய்யறான், பின்னுக்கு நீக்கிறான். என்ன செய்யறேன்னா நான் ஒன்று கொடுத்துறான், நான் ஒன்றும் கதைக்கல. இல்லை கிஃப்ட் பண்ணான் கிஃப்ட் பண்ணான் கிஃப்ட் பண்ணான்ட்டு இன்றைக்கும் க
நீ எங்கே வாங்கி தந்த? நீ அஞ்சு ரூபாய்க்கு சோறும் கறியும் வாங்கி தந்தேன்.
இன்றைக்கு அன்றைக்கு ரெண்டு மூன்று கிழமையாக உனக்கு கிஃப்ட் பண்ணலாம் கிஃப்ட் பண்ண போகிறோம் கிஃப்ட் பண்ணோன்னு சொன்னான். என்ன கிஃப்ட் கிஃப்ட்டு சொல்லல, அதுதான் சர்ப்ரைஸானு சொன்னான். கிஃப்ட் பண்ணுறதுக்காக நானும் என்ன செய்யறது பாவம்னு சொல்லி நான் வேண்டி கொடுத்தேன். இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? நீங்களே இதெல்லாம் கமெண்ட் போடுங்க. நீ என்ன சொல்கிற?
நீ எனக்கு சாப்பாடு வாங்கி தர, நான் அதை வாங்கி சாப்பிட்ட நீ அப்படி நினைக்கிற.
நீ சாப்பிடாம என்ன வயத்தால போதும் உனக்கு சனியன் கிரகம்.
சரி, நான் அவ்வளோத்துக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி சாப்பிடல.
ஆ
நீ வாங்கினா நான் அந்த அளவுக்கு வாங்கி தரல.
அப்போ
நேற்று யார் வாங்கினா? நான் தானே வாங்கினேன்.
நான் அதெல்லாம் சொல்லி சண்டை பிடிக்க வேற.
நாங்கள் போன வருஷமும் லண்டன் பிரிட்ஜில் போய் பட்டினாங்க. எந்த பிரச்சனைனா போன வருஷம் நாலு மணிக்கு தான் பட்டினாங்க, விடிய நாலு மணிக்கு.
ஒரு நாலு மணிக்கு அது என்ன பிரச்சனை?
ஏன்னு சொன்னால் இந்த நாய் நித்திர ஒன்றுட்டு. அப்புறம் நான் இவனுக்கு அடிச்சு சியாந்துக்கு அடிச்சு, சியாந்து எவ்வளோ பின்னி ஓ ஏன் சியாந்து வேறு யாரும்
அடிச்சு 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 ஓ அடிச்சு அடிச்சு பெரியதா ஏனென்று கேளுங்க. நான் நித்திர மாதிரி நினைக்கிறேன். ஏனென்று ஏனென்று சொன்னால் இவர் இவற்ற பேர்த்தைக்கு நானும் ஜஃப்ரி பின்னு இவர் பின்னுக்கு நிற்கிறாரும் வீட்டை கேக்கெல்லாம் வேண்டி கொண்டு இவர் அது ஆள் இல்லை, ஆள் அங்கே இவர் வேணுமெண்டு.
நோ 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 பொய் சொல்லாத, விட்ட ஆள் இல்லை,
ஏனென்றால் அதுக்கு முதல்ல ரெண்டு பேருக்கும் கொழு ரெண்டு பேருக்கும் நல்ல கொழுவல் நடந்தது.
ஆள் விட்டுட்டு வேற எங்கேயோ போட்டுது.
இந்த ஸ்டோரியை கேளுங்க. ரெண்டு பேருக்கும் நல்ல கொழுவல். அப்போ நான் கொழுவன்றாலும் என்ற குணம் தெரியும் தானே. நான் இதை இந்த இப்போ பேசினாலும் அதை மறக்கிறேன் நான். அது எனக்கு ஷோர்ட் மெமரி இல்லை. அப்போ நான் அதை எடுக்கிறேன் இல்லை. அக்ஸ்பிரிட்ஜில் போய் அக்ஸ்பிரிட்ஜில் அக்ஸ்பிரிட்ஜில் போய் அங்கே நின்று எல்லாம் சாமான் எல்லாம் வேண்டி போட்டு இப்போ இந்த ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ருக்கார்.
ரோட்டில் போய் நின்ற பிச்சை எடுத்தது என்ன சாமான் இதெல்லாம்?
சாப்பிட்டுட்டு அந்த எனக்கெல்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைய மகள்கிட்ட கேட்டு அறிஞ்சேன் என்ன குப்பா செய்தவர் போனான்.
நான் உனக்கு சொன்ன ஸ்டோரி, நீ உனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்றான். No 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 no
இப்போ நானும் ஜஃபரியும் போய் வீட்டுக்கு முன்னால் அடிக்க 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 வாரன் இந்த வாரன் அடிக்க தூக்க இல்லை. எனக்கு டேக்ஸ் பண்ணி கொண்டு இருந்தார். நான் வேற இல்லை, நீ இப்போ அந்த அப்படி வார்த்தையால் சொல்லி இந்த இந்த வேலையை பார்த்துட்டு போய் நான் கேட்டேன் கேட்க வாசலில் கொழுவிட்டு போட்டோண்டு தான் வந்து தூக்கி எறிவேன், நான் குப்பையை போட்டு வேணாம் என்ன எனக்கும் பேர்த்தைக்கும் ரெண்டு எல்லாம் பேட் வேர்ட்ஸ்
okay. நீ இந்த முக்கி முக்கி பிரயோசனம் இல்லை, இவ்வளோ சென்சார்
பாத்தியா? பிறகு நான் சொல்லி போட்டு நான் நான் ஒரு டேக்ஸ் போட்டேன்னா ஓகே பிரச்சனை இல்லை, நீ வந்து நாளைக்கு இந்த முகத்திலேயே முறிக்காத, இந்த கேக்கை வந்து நான் குப்பை மாதிரி செஞ்சு போட்டு நான் இரவு வந்து உங்களோட வீட்டுக்கு கதவுல எல்லாம் அப்பி போட்டு வருவேன்னு சொல்லி அவளுக்கு தெரியும். அந்த நான் சொன்னால் செய்கிறேன். நான் என்னுடைய ஒரு பழக்கம், நான் நான் சொன்னால் செய்கிறேன்.
பொடிசு கடிச்சு கொடுத்து விட்ருவோம் பிடிச்சுட்டு.
நான் அப்படி பிறகு பார்க்க பின்னேரம் வீட்டை வார, இப்போ இந்த அங்கால வந்து வீட்டை வார இப்படியான கிரகங்களோட நான் பழகுறேன்.
ஏன்னா உங்களை ஆக்களை வீடியோ பார்க்க வைக்கிறதுக்காண்டி இவ்வளோ சொன்னேன்.
ம்
நீங்கள் பாருங்க வீடியோவை, நீங்கள் பார்க்கணும் இல்லை இன்ட்ரெஸ்ட். அதனால தான் இவ்வளோ கதையை சொன்னேன்.
இல்லை அப்படி இல்லை. நீங்கள் போன முறை உங்களுக்கு அப்படி தேவையானு சொன்னால் அதில் கொமெண்ட் போ கமெண்ட் பண்ணுங்க.
ஃபோட்டோ எல்லாம் அப்லோட் பண்ணி
அந்த ஃபோட்டோ நாங்கள் அப்டேட் பண்ணுவேன்.
வேற ஆள் இல்லை.
ஆ
என்ன ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வேறு அளவெல்லாம் போனேன்.
வேறு ஆள் வேலை இல்லை. இந்த கிட்டாங்க சொல்லுறதெல்லாம் போய் நான் இவனுடைய இவனுடைய ஒரு சைக்கோ குணம் இருக்கு.
பிறகு உங்களோட வந்தேன் நான். நான் பிறகு உங்களோட வந்தேன் நான்.
சைக்கோன்னு இவன் நம்பரோ இந்த நம் இந்த ரெண்டாம் நம்பர் உள்ளாக்கள் இந்த ரெண்டாம் நம்பர் உள்ளாக்கள் ஒரு வித்தியாசமான பழக்கம். ஆனால் நல்ல மாதிரி பழகினோம் எல்லாரும் இந்த அன்பா பாசமா எல்லாம் பழகினோம். ரெண்டுக்கும் மூன்றுக்கும் நல்ல பொருத்தம். ஆனால் சில சில நேரம் இந்த அடம் பிடிக்கிற குணம் இந்த சைக்கோ குணங்கள் இருக்கு. அது மூன்றாம் நம்பர் பொறுக்கும். அதனால தான் ரெண்டுக்கும் மூன்றுக்கும் பொருந்தி போயிருக்கு. நான் பழகுற நம்பர் எல்லாரோட நல்ல மாதிரி தான் பழகுறேன். நான்
நாளைக்கு இன்னொரு வீடியோ வரும். நாங்கள் ரெஸ்டாரண்ட் கன காலத்துக்கு பிறகு ரெஸ்டாரண்ட் கூட்டி கொண்டு போய் சொல்லியிருக்கோம்.
எங்க சவுல் சாப்பாடு
சவல் சாப்பாடு சாப்பிட்றாரு.
பின்னுக்கு இருக்கிற மூணு படிவா தெரியல, கொஞ்சம் மாதிரி இருக்கும்.
இவ்வளோ காலம் எத்தனை வருஷமா கேட்டு கேட்டு இந்த வருஷம் தான் ரெஸ்டாரண்ட் கூட்டி கொண்டு போக மாட்டிருக்கு.
இங்கே என்ன பார்த்தாலும் அப்படி நம்புறீங்களோ? இங்கே வேறுங்க. நான்
எங்க அது வச்சிருந்த யோசனை.
நான் அப்படி செய்கிறேன். இவனுக்கே தெரியும்.
அதையும் சொல்லித்தான் கூட்டி கொண்டு போறான். எனக்கு சாப்பாடு ஓட பண்ணக்கூடாது
எல்லா போராக்கள் நான் பாலடி சாப்பாடு பண்ணணும், மற்ற ரொட்டியும் கறியும் ஓட பண்ணல ஓடுங்க. அது சீப்பு போச்சு. ரொட்டியும் கறியும் ஓட பண்ணல ஓட பண்ண
இப்படி சொல்லி யாரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டி கொண்டு போவாங்களோ?
எங்கள்கிட்ட பட்ஜெட்டை பார்த்தா ஓட கூட்டிகிட்டு போகணும். இப்படி தான் அவன் சொல்லுவான். என்ன செய்யற இங்கே வேறுங்க ரெட் புல் குடிச்சிட்டு போகிற முடியாது. இரவு பதினொன்றா இருபது நாங்கள் சிட்டிக்குள்ளே போய் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வித்தியாசமாக அதொன்று நான் வேற இதை
நான் இப்போ போய் அதுக்கு முதல் ஈஃபில் டவருக்கு போய் வெட்டினாங்க.
இதை அப்போ இப்போ நீ நீ சொல்ல முன்ன நான் சொல்கிறத கேளு.
சென்ட்ரல் லண்டனுக்கு இந்த முறை போறாக்கு ஈஃபில் டவருக்கு போக வசதி இல்லை.
சாமியம் ஈபி டவருக்கு போகிற வசதி இருந்தது எங்களுக்கு. என்னன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷம். ஆனால் அதொன்று எந்த பர்த்டேக்கு ஒவ்வொரு
போன வருஷம் சென்ட்ரல் லண்டன் நாங்கள் பன்னெண்டு மணிக்கு டவர் பிரிட்ஜில் போய் கேக் வெட்ட போகிறோம்.
ஆட்டை பர்த்டே
இவட்ட பர்த்டேக்கு தான்.
ம்
அவர் சர்ப்ரைஸாக வரேன்னு சொல்கிறார். ஆனால் அவருக்கு சொல்லி தான் கூட்டி கொண்டு வரோம். அவர் சர்ப்ரைஸாக நடிக்க சொன்னார்.
சர்ப்ரைஸாக நடிக்க சொல்லி
ம் ஏ
நீ சர்ப்ரைஸாக நடி, தெரியாத மாதிரி நடி.
ஏன்னு சொல்லுங்க அப்போ. இல்லை ஏன் அப்படி நடிக்க சொன்னோம்னா உஷாக்கா பஸ்ஸில் வீடியோ பார்க்குறாங்க. உஷாக்கா நடிப்பார்ல பஸ்ஸில் வண்டிட்டு வரைக்கும் அது ஓகே போடுறாங்க, அது பிரச்சனை இல்லை.
டே அப்போ
அதான் இப்போ அதே மாதிரி என்ன ஆக்ட் பண்ண சொன்னோம், எனக்கு ஆக்ட் பண்ண ஆக்ட் பண்ண
போன வருஷம் போய் நாங்கள் கேக்கு வெட்டியாண்டு டவர் பிரிட்ஜில் இறங்கி அங்கே உள்ள இறங்கி கீழே நின்று வெட்ட செக்யூரிட்டி வந்து நோ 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 அலவுட் இல்லையான்னு சொல்லி கலாய்ச்சவர்.
விடிய அப்புறம் அஞ்சு மணிக்காண்டா
அது பெரிய விடிய அப்புறம் நாலு மணி ஆறு
அது விடிய நாலு மணிக்கு நாலு மணிக்கு சம்திங். இந்த முறை என்னவோ தெரியல, கலைக்கிறானோ இல்லாட்டி
பிஃபோர் டுவெல் சம்திங் போகணும் நினைக்கிறேன். இல்லாட்டி விட மாட்டாங்க முக்கியம்.
ம் அப்போ இந்த முறை பார்ப்போம். இல்லாட்டி நாங்கள் ரோட்டுக்கு மேலே நின்று
நீங்க என்ன
அது வந்து
வெட்டலாம்.
நீங்க என்ன நாங்க என்ன உண்மையா ஏன் கதைக்கிறோம்டா, எங்களோட லைஃப் ஸ்டோரியை ஏன் இப்படி இந்த பப்ளிக்ல கதைக்கிறோம்னா, ப்ளீஸ் எங்களுக்கு யூடியூப்ல அவஸ் காணும், அது கூட பாருங்க.
ஆ
உண்மையை சொ உண்மையை சொல்லி
அப்போ
எங்கட எங் எங்கட வீடியோவே நாங்களே எங்கட ஃபோனில் ப்ளே பண்ண வேண்டிய கிடக்கு.
ம் இவர் அப்படித்தான் கதைப்பார். நீங்கள் அவற்றை ஐடியா ஃபாலோ பண்ணாங்க. தமிழ் பையன்டா ஆட்டை ஐடி வேற, எங்கட போட்டோ வரும், போட்டோ பார்த்தா ரெண்டு பேரும் போட்டோ இருக்கு.
அப்போ அப்போ நாங்கள் டவர் பிரிட்ஜுக்கு கீழே இறங்கலாட்டி நாங்கள் ரோட்டில் நின்று, அதுவும் டவர் பிரிட்ஜ் தான், டவர் பிரிட்ஜுக்கு கீழே அதாவது ரோட்டில் அதில் நின்று வெட்டுவோம்.
யா பிரிட்ஜ் ரோடு
போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களுடைய வாங்குவோம்.
எந்த பேர்த்தியை நீங்கள்
நல்ல வடிவாக இருக்கும், வடிவான லொக்கேஷன்.
எந்த பேர்த்தியை நீங்களும் சேர்ந்து என்னோட கேட்க வேண்டும் விரும்பினால் இப்படி
முன்னுக்கு ரோட்டை காட்டுங்க.
எல்லா எல்லாத்துலேயும் ஆ இந்த கேக்கு வெட்ட இப்போ போகிறதுக்கு பிரச்ச எல்லாத்துலேயும் பெரிய டஃப்பான ஒரு விஷயம்னு சொன்னால் வீட்டை இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நித்திரையாக விடிய பள்ளிக்கூடம் போகணும். சரியோ, வைஃப் வேலைக்கு வைஃப் வேலையால் வர பத்தரை பதினோரு மணி ஆகும். ரெண்டு பேரும் நான் படுத்து நித்திரை உண்டா தான் நித்திரை கொள்ளுவேன், இல்லாட்டி நித்திரை கொள்ள மாட்டேன்.
இங்க அதை விட அது இவே விட்ட இவே விட்ட நடந்த பிரச்சனை.
அப்போ அவ ரெண்டு பேரையும் நான் நித்திரையாக்கி அவ ரெண்டு பேரையும் நித்திரையாக்கி கதையா கேள் முதல்ல.
எந்த விட்ட என்ன ஆ
ரெண்டு பேரையும் நித்திரையாக்கி நித்திரையாக்குறேன், நான் நித்திரை கொள்ற மாதிரி ஆக்ட் பண்ணணும். அப்பதான் அவ ரெண்டு பேரும் நித்திரை கொள்ளணும். அப்ப நான் நித்திரை கொள்ற மாதிரி ஆக்ட் பண்ணி நித்திரை கொண்டுட்டு பிறகு அவ நித்திரை கொண்டா பிறகு நான் எழும்பினேன்.
அவன் எந்த ஃபாலோவர்ஸ் இந்த மனதின்
எழும்பி பிறகு அதுக்கப்புறம் குளிச்சு வலிக்கிட்டு வைஃப் வந்த அப்புறம் தான் இப்போ வலிக்கிட்டு வந்தோம்.
இதை விட இங்க நிப்பான்றா. அதை விட எங்கட விட நடந்த விஷயம் பெரிய விஷயம். இப்போ இப்போ நான் வந்து டைம் டேபிள் போட்டு கொடுத்ததுக்கு ஒன் ஹவர் தான் நான் ஐபேட் பார்க்கலாம் ஆஃப்டர் ஸ்கூலால் வந்தேன்னு சொல்லி. அப்போ வந்தோடனே படிக்கணும், ஸ்கூலால் வந்தோடனே படிக்கணும், சா கொஞ்சம் சொல்லி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படிச்சினோம். படித்த பிறகு பிறகு இந்த படுக்கிற டைம் தான் ஒன் ஹவர் பார்த்துட்டு அப்படியே பெட்டில் படுப்பினேன் தானே. அப்போ அந்த டைம் தான் கொடுத்தது டைம் டேபிள் கொடுத்துட்டு பிறகு சொல்லிச்சினோம் வந்து அப்போ இன்னும் ஹாஃப் அன் ஹவர் கூட பார்க்கட்டும்னு கேட்டுச்சினோம். அப்போ நான் சொன்னேன் டென் ஓ கிளாக் ஆகுது, நைன் நைன் தேர்ட்டி ஆகுது, நீங்கள் இல்லை படுக்கணும். இல்லையப்பா உங்களோட பேர்த் ஆ இதை கேளு, இல்லையப்பா உங்களோட பேர்த்டேயாம், அதனால உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா தரணுமாம் அப்படின்னு சொல்லிச்சினோம்.
நான் நைன் தேர்ட்டிக்கு நித்திரை ஆக்கிட்டேன் பிள்ளைகளை.
அப்போ நான் இல்லை அப்பா உங்களோட பர்த்டே நீங்கள் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டோட போகிறீங்க கேக்கு வெட்ட, நீங்கள் அப்புறம் விடியா தான் வருவீங்க, நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் நாங்கள் அப்பாண்ட பர்த்டே நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் யூடியூப் பார்த்து செலிப்ரேட் பண்ணுறோம் மேம்.
டியூட்டி பார்த்து செலிப்ரேட் பண்ண
நீங்கள் உங்களை விஷ் பண்ண இல்லையா, பன்னெண்டு மணி பிறகு வருவீங்க, அப்போ வந்து அப்போ விஷ் ப நித்திரை நித்திரை ஆகிடுவோம் மேம். அப்படி என்றால் நாங்கள் ஹாஃப் அன் ஹவர் உங்களோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணி இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அப்படி கேட்க நான் என்ன சொல்லலாம் சொல்ல, என்ன சொல்லியிருப்பேன்னு சொல்லி
என்ன சொல்லு ஓ மண்டான்னு சொல்லி வேற என்ன சொல்லு.
வேறு என்ன செய்யறது ஓமன்லாம் சொன்னது பார்த்துட்டு வைஃப் வேற தான் வைஃப் தான் பேசுனது, என்னதுக்கு நித்திரலாம் இருக்கு. நான் சொன்னேன் ஹாஃப் அன் ஹவர் பர்த்டே செலிப்ரேஷனுக்காக கொடுத்துருக்கு, ஓஃபர் கொடுத்துருக்குன்னு சொல்லி. இப்போ அதனால் நான் தான் இந்த டைம் டேபிள் போட்டேன்னா இந்த டைம் டேபிள் இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் மீறியாச்சு. அப்படியே நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கோம்னா சிட்டிக்குள்ளே போய் கொண்டிருக்கோம்.
இரவுல வடிவாக இருக்கு பார்க்குறோம்.
பாருங்க எவ்வளோ வியூ. என் நண்பன் வந்து என் பர்த்டே வந்து சர்ப்ரைஸாக செலிப்ரேட் பண்ணுறது கூட்டிகிட்டு போகிறான்.
சர்ப்ரைஸா?
நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒரு வித்தியாசமாக செய்கிறோம். நாங்கள் இந்த வருஷம்
போன வருஷம் இந்த வருஷம் சேம், ஒரு வித்தியாசமும் இல்லை.
இல்லை சிட்டிக்குள்ளே வெட்டுறது.
டைம் தான் வித்தியாசம்.
புதுசு புதுசு
அதுக்கு முதல் வருஷம் அந்த தெரியும் போட்டில் போய் வெட்டினாங்க. அங்கே பாரிஸ் டவரில் போட்ட நாங்கள் ஆம்புலன்ஸ் எல்லாம் போவாங்க.
அது முதல் இருக்கா? ஃபயரா? நோ ஃபயர்.
ஆம்புலன்ஸ் எல்லாம் போய் கொண்டு இருக்கு.
ஆம்புலன்ஸ் ஃபயர்.
ஃபயர் ஒர்க்ஸ் அப்படி தான் சொல்லுவேன், கேளுங்க. இங்கே எல்லாரும் யோசிப்பாங்க, இவன் என்ன சன் கிளாஸ் போட்டிருக்கான் நைட்டு இல்லைன்னு சொல்லி. ஏன்னா இந்த லைட் வந்து கண்ணுக்கு குத்துது,
இந்த லைட்டை நிப்பாட்டணும். போலீஸ் மாதிரி.
அதனால தான் லைட் போட்டிருக்கோம்.
இரவில் சென்ட்ரல் லண்டனுக்குள்ளே வந்தீங்கன்னா ஒரு தனி வடிவு இருக்கும், ஒரு
லொக்கேஷன் வடிவாக இருக்கும்.
வடிவாக இருக்கும், ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாங்கள் கிறிஸ்மஸுக்கு ஒவ்வொரு வருஷம் பாருனாங்க, இந்த வருஷம் வருவோம்.
இந்த வருஷமும் எங்களோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வாங்க. ஆரம்ப நீங்கள் லண்டனில் எப்படி எப்படி கிறிஸ்மஸ் இருக்கும், எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஐ மீன் கீத்தூரில் இருந்து சென்ட்ரல் லண்டன் மட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம். நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணி வைங்க. இந்த கிறிஸ்மஸுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் எங்களோட ஃபாலோவர்ஸுக்கு ஸ்பெஷலாக எல்லாம் காட்டுவோம். நாங்கள் ஒவ்வொரு கடைகளுக்கும் போய் என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க,
எங்க
ஒர்க் பிளேஸில் எப்படி கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க எங்களோட ஒர்க் பிளேஸில். மற்றது கீத்தூரில் இருந்து சென்ட்ரல் லண்டனான எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சாங்க, எப்படி லண்டனில் வந்து எப்படி கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்கன்றது மட்டும். இந்த அந்த கிறிஸ்மஸ் டேயில் வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போய் சர்ச்சிலேருந்து எல்லாம் எடுத்து நாங்கள் நார்மலாக கிறிஸ்மஸ் டே நாங்கள் கூடுதலாக வெளியால் போகிறோம். நாங்கள் நான் நான் நினச்சேன் கூடுதலாக கிறிஸ்மஸ் டே எல்லாம் தானே நாங்கள் நார்மலாக செலிப்ரேட் பண்ணி வீட்டு எல்லாம் நத்தா பாப்பா எல்லாம் தாண்டி கிறிஸ்மஸ் அந்த மண் வந்து எங்கேயாவது ஃப்ரெண்டோட வந்து தண்ணி அடிக்க போ அவங்க கூப்பிடுவாங்க, அப்படின்னு போகிறோம். நாங்கள் இந்த வருஷம் இன்னும் எங்களுக்கு இன்வைட் பண்ணல. இன்வைட் பண்ணுனா எங்களை காண மாட்டேங்க. இந்த கிறிஸ்மஸ் டே வீடியோ எடுத்து தருவோம். அதுக்கு முதல் நாள் போகிறோம் நாங்கள்ல. இந்த வருஷம் ஓடாத நாங்கள் போகிறோம்.
கிறிஸ்மஸ் பஸ் ஒன்று மூடாது.
எங்களை நாங்கள் பஸ்ஸில் போகிறோம் இல்லை தானே காலைல போகிறோம் நாங்கள். அதனால் அண்டு சில நேரம் சில வேளையில் முதல் நாள் அடுத்த நாள் போகிறோம் நாங்கள்.
அந்த தான் போகும்.
டே முதல் நாள் அடுத்த நாள் போகிறோம் நாங்கள்.
ம் அண்டு
அண்டு வீடியோ எடுத்து எல்லாம் காட்டும். முதல் நாள் அடுத்த நாள் போகிறோம் நாங்கள பாட்டிக்கு.
ஒரு கா போன வருஷம் கிறிஸ்மஸ் அண்டு தானே இங்கே வரையில லைட் எல்லாம் நிப்பாட்டி கிடந்தது. அது கிறிஸ்மஸ் அண்டு அண்டு நிப்பாட்டி நாங்கள் நிப்பாட்டுற போல.
கரண்ட் பில் கூடிய
நாங்கள் அப்படி ஒரு காலம் வரையே இல்லை.
நாங்கள் வளமையா ஓ நாங்கள் வளமையாக ஏர்லியாக தான் பாரு.
ஓ, அந்தாண்ட நிப்பாட்டுருவாங்க.
நாங்கள் இந்த போன முறையாக முறை முறையா கிறிஸ்மஸ் அண்டு வந்து நாங்கள் விஷயம் தெரியாம வந்து அது
லேட்டு. உங்களுக்காக ஸ்பெஷலாக எல்லாம் காட்டுறோம். எங்களோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வைங்கோ.
என்ன பிரச்சனைனா ஆக்சிடென்ட், பயங்கர டிராஃபிக், அதனால் லேட் ஆயிட்டு.
என்ன சொல்கிறீங்க?
Twelve twenty. பின்னுக்கு கேக் உயிரோடு இருக்குதோ இல்லையோ, உருகி போயிருக்குதோ யாருக்கு தெரியும். ஒரு கேக் வெட்டுறதுக்கு நித்திர முழிச்சு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்களோ?
ஏதோ கதை
என்ன காய்க்கும்?
சிட்டிக்குள்ள எல்லாரும் நித்திர, நாங்கள் நித்திர முடிச்சு உள்ள வாரம் உள்ள.
போலீஸ் ஹெட் தான் அது கூட இதில் காட்டுதே, மறைக்கிறான் உங்களோட அப்படியே காட்டுதுடா.
என்ன
போலீஸ் ஹெட் இப்படி கையை காட்டுது மறைக்கிற மாதிரி.
அது நார்மலாக சிட்டிக்குள்ள அப்படி தான் நான் காட்டுறேன் சும்மா.
ம் இப்படி ஒரு நாள் காட்டுறது நாங்கள் யாரையோ மறைச்சிருக்காங்க. மறைச்சா தான் காட்டுறது, மறைக்காட்டி காட்ட.
பொழுது மறிக்கிறவன் பயத்திலிருந்து ஒழுங்குக்குள்ளார திருப்பேன் பாருங்க. திரும்ப ஒழுங்குக்குள்ளார திருப்பி தான் போகிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே போனால் பொழுது மறிக்கிறானோ இவன் ஏதோ கள்ள விசால இருக்க மாதிரி தான் பயந்து பயந்து ஓடுறான். நாங்கள் ஒன்றும் செய்யலாம், சிட்டிக்குள்ள ஓடுறோம் ஒன்றும் செய்யலாம். நான் வந்து நேஷனாலிட்டி, இவன் நேஷனாலிட்டி இல்லை, அதனால் பயந்து பயந்து ஓடுறான்.
சின்ன
இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, சிட்டிக்குள்ளே வந்துட்டோம்.
ஃபைனலி நாங்கள் இப்போ வந்துட்டோம் டவர் பிரிட்ஜுக்கு கிட்ட.
டவல் பிரிட்ஜில் டவல் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம்.
டவர் பிரிட்ஜோ டவர் பிரிட்ஜுக்கு கிட்ட வந்துட்டோம்.
கிட்ட வந்துட்டோம். உள்ளால போக போகிறோம் பாருங்க, பிரிட்ஜுக்கு உள்ளால. இதுதான் மெயின் பிளேஸ். இதுக்குள்ளே போய் தான்
இப்போ கார் எங்கே விடுறேன்ட்டு தான் இனி நாங்கள் யோசிக்கணும்.
முன்னால் கிட்ட முண்டு முன்னால் போகுது வெள்ளக்கார். பாருங்க, நான் சூன் பண்ணி காட்டுறேன். இதுதான் அந்த பில்டிங். இப்படி உள்ளால போகிறோம் பாருங்க. இதுக்கு ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் இந்த பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்தாங்க.
ரெண்டாம் மினக்கட்டி இதெல்லாம் கட்டி வச்சுக்க வந்தாங்க. கதை என்ன?
இதுதான் டவர் பிரிட்ஜ். பார்க்காதாக்கள் வடிவா பாருங்க எப்படி இருக்கு.
உங்களுக்கு கொமெண்ட் எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு அந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துடுவாங்க.
கீழே போகலாமோ தெரியல, அதான்
கீழே போகலாம், நீங்கள் கவலைப்படுறீங்க. இதான் மெயின் பிளேஸ். பாருங்க, உள்ளே வந்துட்டோம். சொன்ன கூட இதேன் கட்டணும் உங்களா? ஏன் கட்டணும் சொல்லுவா அப்போ?
இப்போ
ஏன் இந்த கட்டணும் சொல்லுங்க அப்போ.
தெரியல, நான் கேட்டுட்டு சொல்கிறேன். ஏன் காட்டுங்க
ம் யாரும் கமெண்ட் பண்ணுங்க இதுக்குள்ள ஏன் இந்த
நீ வந்து கேக்கு வெட்டுறதுக்கு.
அப்படியா இந்த டவர் பிரிட்ஜ் கட்டினது காரணம் என்ன? ஏன்னா இது வந்து இந்தியாவில் வந்து
ஆ முடிஞ்சு.
ஆ
முடிஞ்சு ஒன் கட் பண்ணுவான். அப்புறம்
இதெல்லாம் இருக்கா பாப்பா
இதெல்லாம் கார் விடுறோம் நாங்களாம். ஆனால் இதில் மூன்று நாலு கார் நிற்கிது, என்ன செய்வோம்?
இனி பண்ணுறா
ஆ இப்போ நாங்கள் கார் பார்க் பண்ணிட்டு டவர் பிரிட்ஜுக்கு போகிறோம் கேக் வெட்டுறதுக்காண்டி. போய் கேக் வெட்டிட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு வீட்டை போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு மணி.
லேட் ஆகும்.
திருப்பி காட்டுறோம். Tower Bridge என்ன பிரச்சனைனா இவ்வளோ நாள் குளிர் இல்லை, இப்போ கொஞ்சம் குளிர் தொடங்கிட்டு குளிருது லைட்டாக.
போன முறை
நான் இவ்வளோ நாள் மட்டும் சொன்னால் இப்போ இந்த வருஷத்தை பற்றி கேட்க
ஃபேன்ஸை பாருங்க, அவங்களுக்கு முன்னாடி அங்கே காட்டு.
சரி காடி இப்படியே பறிச்சு கொண்டு ஓடினா சரி,
போகிறதே
இப்படியே போனை பறிச்சு கொண்டு ஓடுனா சரி.
என்னடா என்ன நீ பயப்படுறது?
என்னன்னு சொன்னால் நாங்கள் இப்போ டவர் பிரிட்ஜுக்கு கீழே இறங்க போகிறோம்.
என்ன ஒன்றும் இல்லை. கீழே ஏன் ஏன்னு சொன்னால் இந்த பர்த்டேக்கு
அப்போ தான் அந்த சைட் வியூ வந்து வடிவாக தெரியும். ஸோ இது வந்து மேலே இருந்து இப்படி கேக் வெட்டினா தெரியாது. நாங்கள் டவர் பிரிட்ஜுக்கு இந்த படி இருக்குது, சைட்டால் கீழே இறங்கி போனால் தான் சைட் வியூவில் நல்ல வடிவாக தெரியும் டவர் பிரிட்ஜ். ஸோ வாங்கோ, இப்போ நாங்கள் கீழே இறங்க போகிறோம், கீழே போவோம்.
என்ன பிரச்சனைண்டா கீழே இருட்டா கிடக்கு,
பார்த்தீங்களோ சென்ட்ரல் லண்டன் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லி இரவில் டவர் பிரிட்ஜ்.
பறக்க போகுது பாருங்க.
ஸோ அதான் நாங்கள் கீழே இறங்கி வந்த நாங்கள் என்னென்னு சொன்னால் இங்கே இருந்து பார்க்கக்குள்ளே தான் டவர் பிரிட்ஜ் தெரியும், அங்கேருந்து பார்த்தா டவர் பிரிட்ஜ் தெரியாது. ஸோ இது ஒரு நல்ல வடிவான வியூ. ஸோ இதில் இருந்து தான் வெட்ட போகிறோம். டவர் பிரிட்ஜை பார்த்தீங்களோ, இதுதான் தேம்ஸ் ரிவர்.
தண்ணி இல்லை அதுக்குள்ள.
தண்ணி இல்லையோ நிற்கிது.
ம் பத்திட்டு
அது பத்தி இப்போ தண்ணி
என்னன்னு சொன்னால் தேம்ஸ் நதியில் தண்ணி இல்லை, தண்ணி வற்றி போய் கிடக்கு.
இரவுல வத்துறடா, பகல்லாம் ஊத்து கூட வேட்டை வேலை இல்லை.
ஏன் வீசுவாங்க.
இவருக்கு பிறந்த நாளுக்கு கேக்கு வெட்டுறதுக்காண்டி தான் நாங்கள் டவர் பிரிட்ஜுக்கு வந்து நாங்கள் இந்த இந்தா
நாங்கள் செலிப்ரிட்டின்னா அப்படித்தான் நாங்கள் கொஞ்சம் ஃபேமஸாக செய்கிறோம். நாங்கள் இப்போ நாங்கள் வந்து என்னுடைய பர்த்டே வந்து இரவு பன்னெண்டு மணி ஆச்சு, கேக்கு வெட்ட போகிறோம்.
கேக்கு வெட்ட போகிறோம்.
வெட்டி போட்டு உங்களோட ஷேர் பண்ணுறோம். யார் யாருக்கு பிடிக்குமோ எல்லாரும் என்னோட டேக் பண்ணி விஷ் பண்ணுங்க. Love you guys. Hello.
இப்போ நாங்கள் ஃபைனலி கேக்கு வெட்ட போகிறோம். மூணாயிரம் கலவரத்து கொண்டு ஓடினா துவாக்கு வச்சிருக்கேன்னு சுடுவேன். ஃபோன் தூரத்தில் வச்சுட்டு தான் ஃபோன் வீடியோ எடுக்கிறோம். வேறு எடுத்துக்கணுன்னா சுடு, உடனே சூட். இந்தா ஓகே, பிரச்சனை இருக்காடு, நீ தூக்கு கேக்கு.
அப்படி காய்ச்சாலே பிரச்சனை வரும்.
ஃபைனலி போன வருஷமும் இதே இடத்துல வந்து கேக் வெட்டினாங்க, இந்த வருஷமும் இதே இடத்துல வந்து கேக் வெட்டுவோம்.
போன வருஷம் நாலு மணிக்கு
போன வருஷம் நாலு மணிக்கு, இந்த வருஷம் இப்போ பன்னெண்டரை ஆச்சு. வரைக்கும் பயங்கர
பொறுங்க
ஒரு மணி ஒரு மணி ஆச்சு.
டிராஃபிக். எப்போ வெட்டினாலும் பர்த்டேக்கு கேக் வெட்டினா சரி, இந்தா கொளுத்து.
கரண்டி எடுக்கல.
கரண்டி தேவையில்லை, இது நாளைக்கு இதுதான் பஜ்ஜி வெட்டணும்.
கேக்கு வெட்டு.
அப்புறம் நாளைக்கு ரெஸ்டாரண்ட்லேயும் இதுதான் கொண்டே வெட்டணும். அப்புறம் கரண்டிக்கு அதை காய்க்கிறேன்.
என்னடா ஒன்றும்
அது உரிக்கிறேன் இல்லையா ஒன்று?
நோ நோ இல்லை, அப்படியே தானே அது தெரிஞ்சாச்சு. அது காற்றுல கூட ஐயா.
கையை நீ கை.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Finally ஆசைப்பட்ட மாதிரி டவர் பிரிட்ஜில் வந்து கேக்கு வெட்டிட்டோம். என்ன பிரச்சனைனா கனவேர் ஆக்கள் வந்து போய் கொண்டு இருக்கிறாங்க, யாராவது போனதை கொண்டு ஓடிடுவாங்களேன்னு தான் பயம் கிடக்கு. ஸோ
Thank you.
So finally இதுதான் எங்களோட பர்த்டே செலிப்ரேஷன். ஆசைப்பட்டது நாங்கள். நீங்களும் விஷ் பண்ணுங்க, சரியா?
அதுக்குள்ள பர்த்டே இந்தாங்க,
நாங்கெல்லாம் கேட்குது.
நாங்களாம் உணவு தீத்தோணும்.
எல்லாம் ஒன்று தான்.
தின் தின் சுவர் வந்து
நாளைக்கு ரெஸ்டாரண்ட்டில் பார்ட்டி.
நாளைக்கு ரெஸ்டாரண்ட்டில் பார்ட்டியா?
என்ன என்னுடைய முப்பத்தாறாவது வயசை நான் செலிப்ரேட் பண்ண போகிறேன். நான் வயசு மட்டும் கேட்கும். இந்த பர்த்டே வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் நாளைக்கு ஸ்பெஷலாக செ செலிப்ரேட் பண்ண போகிறோம்.
நான் கிஃப்ட் தரட்டேன் உனக்கு. இப்போ
ஆ நீங்கள் எப்போ கிஃப்ட் தர போகிறோம்
வாங்கினா தான் வர.
பார்த்தீங்க இப்படி சொல்லி. ஆனால் இதே எனக்கு பெரிய கிஃப்ட் மாதிரி என்னுடைய பர்த்டே வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணது. என்னடா குத்துனதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறான்.
இது எரிஞ்சிட்டு இதை வச்சுட்டு
ம் எறிய போகிறான் பின்னுக்கு. நாளைக்கு குத்து இல்லை, பின்னுக்கு எறிய எறிய போகிறான். அங்கே போனவனுக்கா இல்லவா
தரட்டா இப்போ ஒரு வாரம்
என்ன ஏதோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் எடுக்க போயிட்டாராம். வெயிட் பண்ணுங்க, நாங்கள் என்ன சர்ப்ரைஸ் பண்ணி நான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன். என்ன கிஃப்ட்?
என்னன்னு சொல்ல நீ
ஆனால் கெஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரியல,
இந்த அப்படி அவங்கள ஆக்ட் பண்ண நினைக்க போறாங்க, உனக்கு உண்மையாவே தெரியாதுண்டா. சொல்ல என்னன்னு சொல்லிட்டு
என்னன்னு தெரியல,
பின்னுக்கு வா, தெரியாது.
என்னன்னு தெரியல, என்னவா இருக்கலாம்.
கேட்க வச்சுட்டு கேட்க வச்சுட்டு
ம்
சொல்ல என்னன்னு.
எனக்கு என்னன்னு சத்தியமாக தெரியாது. நான் கெஸ் பண்ணுறேன்,
ஆ
கெஸ்ஸிங். நான் உன்னோட நீ என்ன கேட்ட கச்சைன்னு இல்லையா? வந்து கச்சைனும் இல்லையா?
கட்சி சரி ஓகே ஓப்பன் பண்ண.
ம் கச்சைன் இல்லாட்டி கடை கடை எவ்வளோடி வேண்டி தந்த நீ இல்லாட்டி கடாவாக இருக்கலாம் சில நேரம்.
கட்சி
நான் இந்த கடா கதை இன்னும் ரெண்டு மூணு நேரம் கதைச்சேன். இது இது வந்து எங்கே வேண்டி இருக்காண்டா கீர்த்தி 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 ஜுவல்லர்ஸ் வந்து ஹைஸ் டவுனில் இருக்குது.
ஜுவல்லர்ஸ்.
பயங்கர டிஸ்கவுண்ட்டில் எங்களுக்கு நாங்கள் எங்கே போனாலும் எந்த ஜுவல்லர்ஸுக்கு போனாலும் எங்கள் டிஸ்கவுண்ட்டில் தான் ஆரவங்க. அந்த ஜுவல்லர்ஸுக்கு தான் போய் எடுத்தோம் நாங்கள். என்னோட துறா கட்டும் புரியுங்க.
சரி துறக்காதான் அங்கே தூக்கி எறிஞ்சு.
கிட்ட வா, நீ கிட்ட இருந்தால் கிட்ட இல்லை வேற ஒன்று.
அது தெரியுதோ தெரியா வீடியோவில் இங்கே ரெண்டு ஓப்பன் பண்ணோம்.
ம் ஓப்பன் பண்ணிட்டா பண்ணலாமா? ஹலோ
ஓப்பன் பண்ணுறேன்.
ஹாய்.
ம்
வாவ், என்னடா ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண போடுது.
என்ன
ஆ my God, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இது வர மாட்டேன். நான் நினைச்சது கடா இல்லாட்டி அதுதான் வருமான்னு சொல்லி. அதான் இவன் திரும்ப கேட்டவன். அதில் thank you very much, love you.
வடிவா இருக்கும்.
ஓ நல்லா இருக்கு. பக்கத்தில் இருக்கோம், நாளைக்கு தரப்போகிறேன் பேச வருங்க. அவருக்கு தான் கூட வருமானம் இருக்கா. Thank you very much. நான் பக்கத்தை வந்து காட்டுறேன்.
தெரியா.
இதுதான் உண்மையில நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. இதுதான் நான் எதிர்பார்த்தது. வேறு இது உனக்கு எல்லாம் இருக்குன்னு தெரியும். சும்மா என்ன குழப்பறதுக்காக கேட்டவன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஒரு நான் டூ வீக்ஸுக்கு முதல் நான் இது வந்து ஐம்பொன்னில் வந்து வேண்டு நான். அப்போ இவன் என்ன இவன் என்ன கேட்டேன், ஏன் இது வேண்டுறான்னா, இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வேண்டுறேன். இவன் பேசுனேன் இது வேண்டாம் லூசோன்னு சொல்லி நான் வேண்டுறேன். ஆனால் இப்போ தங்கத்தில் வந்து வேண்டு தந்துங்க. லவ் you மஜி.
ஃபைனலி நாங்கள் கேக் எல்லாம் வெட்டிட்டோம். டவர் பிரிட்ஜில் வந்து வெட்டணும்னு சொல்லி கேக் எல்லாம் வெட்டி கிஃப்ட் கொடுத்தாச்சு. நாங்கள் இனி கொஞ்சம் டிக்டாக் வீடியோ எடுக்கணும். வீடியோ எடுத்துட்டு நாங்கள் இனி வீட்டை கிளம்ப போகிறோம். இனி வீட்டை போய் சேர ஒரு முக்கால் மணி நேரம் எடுக்கும். ஸோ வீடியோ பார்த்து எல்லாருக்குமே நன்றி. மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் மூவாயிரம் ஹவர்ஸ் வந்தால் தானே எங்களுக்கு காசு வருமா. ஸோ காசு கொட்டோ கொட்டன்னு கொட்ட போகுது. அதனால் தயவு செய்து வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
இதுக்குள்ள என்ன பில்லு இருக்கும். Thank you very much. என்னுடைய பர்த்டே வந்து சர்ப்ரைஸாக வந்து கூட்டிகிட்டு வந்து சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் எனிவே சென்னையில் நான் கூட்டிகிட்டு வந்தது. Thank you, love.
எப்படி
புறன் புறன் நான் கதை கேட்க நீ திரும்ப வலுவுன மாதிரி என்ன கதைக்கிறேன். இந்த பர்த்டேக்கு ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணது என்னுடைய நண்பனுக்கு சர்ப்ரைஸாக அங்கே
சர்ப்ரைஸா? சர்ப்ரைஸா?
லவ் you. என்னுடைய மருமகனுக்கும் என்னோட சேர்ந்து வந்து பர்த்டேக்கு. ஆனால் சர்ப்ரைஸாக கிஃப்ட்டு கிஃப்ட்டு வந்து நாளைக்கு தான் தரணும்னு சொல்லிங்க. இன்றைக்கு கொண்டு தான் தெரியும். நாளைக்கு தான் என் தங்கத்தில் இருக்கிற நம்மளுக்கு ஒரு சொல்லாங்க. Thank you. ம்.